இப்போ சொல்லக்கூடிய பிளட் குரூப்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த சர்க்கரை நோய் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த பிளட் குரூப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கில் A blood group, B blood group, A B blood group. இந்த பிளட் குரூப்புக்காரங்களுக்கு சர்க்கரை நோய் வரத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஓ பிளட் குரூப்புக்காரங்களுக்கு கம்மியான வாய்ப்பு, இது குறைவான வாய்ப்பு தான் இருக்குது. அப்படியே பிளட் குரூப் இவங்க ஓ பிளட் குரூப்புக்காரங்களுக்கு சர்க்கரை நோய் வந்துச்சுன்னா மைன்யூட்டாக தான் வரும். இதில் அதிகமாக பாதிக்கப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயில் ஏ பிளட் குரூப்புக்காரங்களுக்கும் பி பிளட் குரூப்புக்காரங்களுக்கும் ஏபி பிளட் குரூப்புக்காரங்களுக்கும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இந்த சர்க்கரை நோய் நம்ம ஊர் பாஷையில் சொல்லணும்னா சர்க்கரை நோய் அவங்க ஊர் ஊருக்கு ஒவ்வொரு பாஷையில் சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இனிப்பு நோயின்னுவாங்க, இனிப்பு நீருன்னுவாங்க. சில பேர் வந்து டயபெட்டிஸ் இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிடுவாங்க, செஞ்சுக்குவாங்க. சரி, இந்த பிளட் குரூப்காரங்களுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கா, எப்படி நம்ம இது பண்ணுறதுன்னா சயின்ஸ் ரீதியாக நிரூபிக்கப்பட்டது. ஏ பிளட் குரூப்புக்காரங்களுக்கும் பி பிளட் குரூப்புக்காரங்களுக்கும் ஏபி பிளட் குரூப்புக்காரங்களுக்கும் இது சயின்ஸ் ரீதியாகவே நிரூபிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வரையும் இன்னும் ஃபுல்லாக கன்ஃபார்ம் பண்ண முடியல அவங்களால, இன்னும் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இதை நம்ம போய் கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். ஒரு அளவுக்கு அளவாக தான் அதனுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஃபுல் டீட்டெயில்ஸாக சீக்ரெட்ஸ் எல்லாம் சொல்ல மாட்டாங்க, ஓரளவுக்கு கொடுத்துருப்பாங்க. கூகுள்லேயே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். சரி, இந்த சர்க்கரை நோய்க்காரங்களுக்கு சர்க்கரை நோய் அது ஒரு குறைபாடு தான், அது நோயாக ஆக்கிட்டாங்க. இந்த சர்க்கரை நோய்க்காரங்களுக்கு குண கடல் கட்டுப்படுத்தி குணப்படுத்துறதுக்கு வழி இருக்கான்னு கேட்டாக்க கண்டிப்பாக இருக்குது. நிறைய வழி இருக்குது. ரிஸ்க் எடுத்து குணப்படுத்துறதும் இருக்குது, ஓரளவுக்கு எளிமையாக குணப்படுத்துறதும் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு எளிமையாக குணப்படுத்துறது ஒரு விஷயம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கல, ஹெர்பல் மெடிசனில் பார்த்தீங்கன்னாக்கல இந்த டிஎஸ்பி நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி எட்டுன்ற காயகல்பம் அருமையாக வேலை செய்யுது. அது பார்த்தீங்கன்னாக்கல இந்த சர்க்கரை நோய்க்காரங்களுக்கு அருமையாக ரிசல்ட் கிடைக்கிது. இந்த மருந்து கூட அது மருந்து வாங்கும்போதே சொல்லிடுவாங்க, இந்த இந்த சிறுதானிய உணவுகளை கொஞ்சம் சேர்த்துக்கணும் அவங்க சொல்லுவாங்க. இந்த சிந்த இந்த சிறுதானிய உணவுகள் கூட எடுத்துக்கும் போது இது டிஎஸ்பி நாற்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு காயகல்பம் வந்து பார்த்திங்கனாக்கல காம்பினேஷனில் அருமையாக வேலை செய்யும். இந்த காயகல்பம் இந்த சிறுதானிய உணவு கூட சேரும் போது காம்பினேஷனில் அருமையாக வேலை செய்யும், நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இந்த சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி முழுமையாக குணப்படுத்தி அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம், விடுதலை அடைஞ்சிடலாம். குறைஞ்சது மூணு மாதம், ஆறு மாதம், ஒம்பது மாதம், பன்னெண்டு மாதம் கூட எடுத்துக்குது. ஏன்னா அவங்கவுங்க நோய் தகுத்து தகுந்த மாதிரியும் உடம்பு அவங்களுடைய உடம்பு தகுந்த மாதிரியும் அதனுடைய நோய் வீரியத்துக்கு தகுந்த மாதிரியும் முழுமையாக வெளியே வரலாம். ஆனால் சில பேருக்கு மூணு மாதம் எடுக்கும், சில பேருக்கு ஆறு மாதம், சில பேருக்கு ஒரு வருஷம் கூட எடுத்துக்கும்.
இந்த டிஎஸ்பி காய்கல்பம் பார்த்தீங்கன்னாக்கல மலைவாழ் மக்கள்கிட்ட இருந்து தான் அந்த முக்கியமான ஒரு சில மூலிகைகள் அவங்க கிட்ட இருந்து தான் கலெக்ட் பண்ணி தான் பண்ணுறாங்க. இப்போ நம்ம நகர வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால பூரா உணவு முறை பழக்க வழக்கம் மாறினதுனால நிறைய அந்த சர்க்கரை வியாதி அதிகமாக பரவிடுச்சு. நகரப்புறத்துலையும் சரி கிராமப்புறத்துலையும் பரவிடுச்சு. ஆனால் மலைவாழ் மக்கள்கிட்ட சர்க்கரை நோய் அதிகம் எதிர்பார்க்க முடியாது, அதிகம் கிடையாது. இதுதான் இந்த மலைவாழ் மக்கள்கிட்ட இருந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை தான் அந்த கிடைக்கும். அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் இயற்கையாக கிடைக்கிறது. ஃபுல்லாக ஹெர்பல் ஐட்டம் தான். அதை கொண்டு வந்து அவங்க கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதத்துலேருந்து பிப்ரவரி மாதம் வரையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கில் இந்த ஏப்ரல் மேலேருந்து ஜூன் ஜூலை வரையும் இந்த ரெண்டு டைம் தான் கிடைக்கும். இந்த டிஎஸ்பி காய்கள் இப்போ ரேர் மெடிசன் தான். அதிர்ஷ்டம் இருந்தால் வாங்கி பயன்படுத்தி குணமாக்கிக்காங்க. முறைப்படி பக்குவப்படுத்தி சித்தர்கள் சொன்ன மாதிரி பாடம் பண்ணி செஞ்சு நீட்டாக கொடுத்துருவாங்க. அது சரியான முறையில் நம்ம பயன்படுத்தும் போது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களில் அதாவது பத்தியம் கிடையாது, பக்க விளைவு கிடையாது. சிம்பிளாக சொல்லணுன்னாக்கில் எல்லா மருந்து கூட எடுத்துக்கலாம். நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. முடிஞ்சால் சர்க்கரை நோய் முழுமையாக குணமாகணும்னு நினைக்கிறவங்க அதிர்ஷ்டம் இருந்தால் இதை வாங்கி பயன்படுத்தி குணமாக்கிக்காங்க.